நந்தினி, நான் இந்த சாஸ்திரி நகரில் தான் 33 வருஷமாக இருக்கிறேன். எங்கள் அப்பா வந்து இந்த திருநங்கைன்ற ஒருத்தவங்க கிட்ட கோட்டீஸ்வரன் அவங்க பேர் இப்போதைக்கு ரீசெண்டாக என்ன பேர் வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க பேர் வந்து கோட்டீஸ்வரன். அவங்க 33 வருஷமாக எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், பழக்கமானவங்க தான். அவங்க இப்போ திருநங்கையாக இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு எமர்ஜென்சி கூட மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக அப்பாட்ட காசு வாங்கிட்டு போயிருந்தாங்க. அவங்க காசு வாங்கி போனதுலேருந்து அதோட எங்கள் கூட அவங்க தொடர்புலேயே இல்லை. சரி, இப்போ ஒரு கோயில் திருவிழாக்கோசம் நாங்கள் ஃபேமிலியாக போயிருந்தோம். அப்போ அவங்கள பார்த்தோம் ரீசெண்டாக அந்த இடத்துல. பார்த்துட்டு கொடுத்த காசை கூடுன்னு கேட்கும் போது அவங்க எங்கள் கிட்ட சண்டை போட்டு எங்கள் ஃபேமிலியை தகாத வார்த்தையெல்லாம் பேசி அவ்வளோ அமக்களை பண்ணி வீட்டுக்கு ஆளுங்களை ஒரு 30 திருநங்கைங்களும் ஒரு 10 ஆம்பளைங்க 40 பேர்கிட்ட வந்தாங்க அந்த வீட்டுக்கு. நானும் என் தங்கச்சியும் எங்கள் பாட்டியும், வயசான பாட்டி, மூணே மூணு பேர் தான் இருந்தாங்க. மீதி பேர் ஃபேமிலியில் வந்து ரிலேஷன் ஒருத்தவங்க டெத் ஆயிட்டாங்கன்னு போயிட்டாங்க. எங்கள் 3 பேரையும் அடித்து உதச்சி, உங்கள் அப்பா வரலன்னா உன்னை கத்தியால் குத்திடுவேன், அதால் குத்திடுவேன்ட்டுன்னு எவ்வளோ ஓடியமாக பேச முடியுமோ அவ்வளோ ஓடியமாக பேசி எங்களை அவ்வளோ அடி அடித்து, என் தங்கச்சிக்கும் கொஞ்சம் நல்லா உடம்பு சரியாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துனுக்குறேன், அவங்களையும் அவ்வளோ அடி அடிச்சு இவ்வளோ வீட்டை நீங்களும் பார்த்துருப்பீங்க, வீட்டெல்லாம் என்னென்ன பண்ணிட்டு போனாங்கன்னு. என் தம்பிக்கு கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சிருந்த பணத்தையும் எடுத்துன்னு போயிட்டாங்க. இவ்வளோ அமக்கலை பண்ணிட்டு போறாங்க, இவ்வளோ அராஜகம் பண்ணிட்டு போறாங்க. இதே ஏரியால இந்த இவங்க பேர் அனிதா, இவங்களும் திருநங்கை தான், இவங்களும் இங்க இருக்கிறவங்க தான். சரி, அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்களாச்சுன்னு சரி விடுங்க நான் பேசுறேங்கன்னு அவங்க கேட்க வந்தவங்கள அடிச்சு, அவங்க இப்பதான் ஆப்ரேஷனே பண்ணி அந்த திருநங்கைக்கான இதுவே இப்பதான் அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்களையும் இழுத்து போட்டு அடிச்சு போலீஸ்காரங்க எதிர்க்கலையே எங்களை அவ்வளோ அடி அடிச்சு ஒரு கம்ப்ளைண்டா அவங்கள எடுக்க முடியாத மாரி அங்கேயே போலீஸ் ஸ்டேஷன்லேயே அவ்வளோ அராஜகம், அவ்வளோ இது, அவங்கள உடல் ரீதியாகவும் உடல் மன ரீதியாகவும் ரொம்பவும் அவங்களையும் அடிச்சு துன்புறுத்தி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு கூட அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லாத நிலைமையில இருக்கிறாங்க. ரொம்ப இவங்க அராஜகம் ரொம்ப ஓவரா இருக்குது. வயசான பாட்டியெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டாங்க. இந்த பாருங்க,
நாங்கெல்லாம் என்னன்னு கேட்க போனது எங்களெல்லாம் ஈர்த்து தள்ளி விட்டாங்க.
கத்தியில குத்தி
எப்படி இருக்கிறோம் பாரு, நாங்கள் இதை இருக்கிறாங்க பாரு.
ஜாக்கெட் எல்லாம் கிழிச்சு
இவங்கள
அவன் வந்து
ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு ஒரு பொண்ணுன்ற ஒரு
வீட்டில் வந்து அந்த
நாங்கள் வயசானவங்கன்னு கூட
மரியாதை கூட இல்லாம
கோட்டீஸ்வரன்றவன் நல்லா புள்ள மாதிரி சாப்பிட்டுக்கின்னு கொண்டுக்கின்னு வந்து என் பொண்ணு ஏமாற்றி பணத்தை வாங்கிக்கின்னு பணம் கொடுக்காத இதுக்காக இந்த மாதிரி அராஜகம் பண்ணி
பார்க்கல,
வந்தவங்க செயினை புடுங்கின்னு போய்
விட்டுட்டானுங்க.
ஊழ்ந்துட்டாங்க.
ஈத்து எல்லாத்தையும் காலி பண்ணி
பணத்தை எடுத்துன்னு போயிட்டு எங்க மேல போய் போலீஸ் ஸ்டேஷன்ல
ஊழ்ந்து மூணு சட்டி
என்னை
கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி
ஊழ்ந்துட்டாங்க.
ஈத்து வெளியே தள்ளிப்புட்டு இந்த டிராவுக்கு எல்லாத்தையும் ஆராயிறானுங்க.
பண்றாங்க.
எல்லாம்
1 லட்சம் ரூபாய் பணம் வச்சுன்னு இருந்தோம் கல்யாணத்துக்கு.
கல்யாணத்துக்குன்னு வச்சிருந்தோம்பா,
இப்பதான் சீட்டு எடுத்தோம். சீட்டு எடுத்து அந்த காசை வச்சுன்னு இருந்தோம். லாக்கர் எல்லாம் ஒடிச்சு நகைங்களை எடுத்துன்னு போயிட்டு பாட்டி கழுத்துல இந்த செயினையும் புடுங்கின்னு போய் அந்த வந்தவங்க ஒரு 30 பேர்கிட்ட வந்தாங்க.
தள்ளி விட்டானுங்க.
ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ்காரங்க கிட்டயும் அவ்வளோ இது பண்றாங்க.
யாரு எவருன்னு கூட எங்க சொல்ல முடியல. அவ்வளோ பேர் வந்தாங்க.
என்னோட பேர் அனிதா. நான் வந்து சாஸ்திரி நகரில் இருக்கிறேன். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பண்ணாரியம்மன் கோவில்னு ஒருத்தர் முருகன் என்றவர் வச்சிருக்கிறாரு. அவருக்கு வந்து அவர் கோயிலோட அர்ச்சகர் தான் அவர். திருநங்கையெல்லாம் கிடையாது. அவரை வந்து மன உடைச்சல் பண்ணி கோட்டின்றவங்க வந்து நீ அப்படி இப்படிலாம் கேட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் பணம் வாங்கினாலும் அந்த பணத்தை அவங்க திருப்பி கேட்க போகும்போது அவங்கள வந்து மன உடைச்சலா பேசி அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க போன வாரத்துல இருந்து. அதனால எனக்கு இன்ஃபுளுன்ஸ் பண்ணாங்க. அதனால அவங்களுக்கு நான் என்னென்ன இருங்கம்மா நான் வந்த உடனே கேட்குறேன்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போ வந்து இவங்க என்னை இட்டுன்னு போய் கேட்டாங்க. கூட போடுறது உண்மைதான், அவங்களெல்லாம் நாங்கள் எதுவுமே தப்பாகவும் பேசல, அவங்க மட்டும் தான் பேசியிருந்தாங்க. அப்போ அவங்க கூட வந்த சஞ்சனா என்றவங்க என்னை அடிச்சு என் ஜாக்கெட்டெல்லாம் எப்படிலாம் ஆக்கி என்னை ரொம்ப அடிச்சு, நான் இல்லைம்மா ஏன் அந்த மாரி பண்றீங்கன்னா நீங்க தான்டா அப்படியா இப்படியான்னு தகாத வார்த்தைங்கெல்லாம் பேசி அவ்வளோ அடி அடிச்சு, நீ இப்போ பாக்குறியா ஸ்டேஷன் இந்த வெளியே வந்தா உன்னை கத்தியில குத்திடுவேன், கெஞ்சி அடிக்கிற பசங்களை காசை கொடுத்து உன்னை வெட்டுவேன், நீ வீட்லயே இருக்க மாட்டேன்ட்டு சஞ்சனான்றவங்க கூட வந்து ஸ்வரா என்றவங்க, அப்புறம் வந்து ஜாஸ்மின் என்றவங்க, அவங்ககிட்டயும் நான் சொல்லியிருந்தேன்.
அந்த சஞ்சனன்றவங்க தான் அவ்வளோ அமக்கலம்.
நான் இல்லைம்மா அப்படின்னு சொல்லியும் இல்லை நீ தான் போனியாமே, இவங்க தான் கோட்டின்றவங்க தான் சொல்றாங்கன்னு சொல்லி G3 காவல் நிலையம் முன்னாடி என்னை அவ்வளோ அடிச்சு என்னை துன்புறுத்தி என் ஜாக்கெட்டெல்லாம் கிழிச்சு என் மண்டையில அடிபட்டு இருக்கு எல்லாம் பண்ணி நான் சொல்லும் போதும் என்னை அவ்வளோ அடி அடிச்சு என்னை இந்த மாரி பண்ணியிருக்கிறாங்க.
ஸ்டேஷன் வாசல்லையே போட்டு இழுத்து போட்டு
நான் சர்ஜரி பண்ணி இன்னும் ஒரு வீக் கூட ஆகலை. என்னை ரொம்ப கொடுமை பண்ணாங்க. நான் என்ன பண்றதுன்னு தெரியாது. நான் காவல் நிலையம் போலீஸ்காரங்க கிட்ட போகும்போது அந்த காவல் நிலையம் இருக்கிற போலீஸ்காரங்களையும் வாடா போடான்ட்டு ரொம்ப கெட்ட வார்த்தைங்களாம் அவங்கள பேசி அவங்களும் ரொம்ப எப்படி சொல்றது, எனக்கும் 6-7 பேர் ஒன்னா சேருவோம், அவங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியல. அவங்களும் தனியாக தான் இருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து எல்லாம் வெளியே போயிருந்துருக்குறாங்க. ஸ்டேஷன்லேயும் ஒரு 2-3 பேர் தான் இருந்தாங்க. எப்படி நான் சொல்றதுன்னு எனக்கே தெரியல. நாளைக்கு எனக்கு உயிருக்கு எதனா ஆபத்து ஆனா கூட சஞ்சனான்றவங்க, ஜாஸ்மின் என்றவங்க, சுரா என்றவங்க தான் காரணம் இதுக்கு, கோட்டீஸ்வர் என்றவங்க இதுக்கு நீங்க தான் கூட இருந்து என் லைஃப் என்னவும் உங்க கையில தான் இருக்குது.
கோட்டீஸ்வரர்
எனக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, நாளைக்கு நீ பாக்குறியா உயிரோடயே இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
எங்களையே சொல்லியிருக்காங்க.
எல்லாத்துக்குமே நீங்க தான் காரணம், நீங்க தான் கூட இருந்து என் லைஃப் என்னவோ நீங்க தான் பார்க்கணும்.
வயசு பொண்ணுங்க நாங்க எங்களே வெளியில.
இதுக்கு கடவுள் தான்.